இந்த யூடியூபருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் இருக்குமான்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இப்போ நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதனால் இவ்வளோ க்ரோத் ஆயிருந்தது. அதனால் இவரை பற்றி பேசி ஆகணும். நம்ம லைவில் வந்து நேற்று வந்து லைவ் போட்டிருந்தோம். அதில் லைவில் வந்து மாற்று ப்ரோ வந்துருந்தார், கனெக்ட் ஆயிருந்தார். யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியாது. ஆனால் இதில் இந்த வீடியோ போடுறோம் பாருங்கள், இதில் கன்ஃபார்ம் வந்துருந்தார். இதோட ப்ரூஃப் தான் இது. இதில் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் அடிக்க முடியல, வேறு ஸ்குவாட் தான் அடிச்சிருந்தது. நம்ம ஸ்குவாடு அடிக்கலாம் பார்த்தோம், அதுக்குள்ளே நம்ம ஸ்குவாடில் டக்குன்னு வேறு ஸ்குவாட் வந்து முடிச்சு விட்டுச்சு. அந்த ஸ்குவாட் தான் லாஸ்ட்டில் புயாவும் அடிச்சுது. அதிகமாக நரிக்கூட்டம் கேமர்ஸ், அப்புறமேட்டு மாற்று ரவி ப்ரோ, இவங்க தான் அதிகமாக இப்போ க்ரோ ஆகிட்டு வராங்க லைவில். ஏன்னா இவங்க ஃபன் கண்டென்ட் இது மாதிரி போட்டு அதிகமாக கிட்ஸ் அதிகமாக பிடிச்சி அதனால் ஃபேன் பேஸ் அதிகமாகவே வந்துட்டுருக்கு. அதனால் இவங்களை அதிகம் பேத்துக்கு தெரியும். நம்ம வந்து எப்பயுமே எயிட் தேர்ட்டி பக்கமாக லைவ் போட்டுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா டக்குன்னு டென் கே போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்மளும் டென் கே சீக்கிரமாக போயிடலாம். நம்மளும் டக்குன்னு ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் க்ரோத் ஆகும். நமக்கு வந்து ஒரு எய்ம் இருக்குது. நம்ம ஒரு நெக்ஸ்ட் இயர் மே மந்த்துக்குள்ளே மே மந்த்துக்குள்ளே ஒரு ஃபிஃப்டி கே பக்கமாக போகணுன்னு ஒரு எய்மு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நானே எஃபோர்ட் போடுறேன், நீங்களும் சப்போர்ட் பண்ணி.